atlee இன்னைக்கு தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் எடுத்த ஒரே இயக்குனர் அப்படிங்கிற பெருமையையும் பேரையும் பெற்றிருக்கார் atlee அவர்கள். ஆனால் அது தமிழ் படம் கிடையாது, ஜவான்கிற ஒரு ஹிந்தி படம், பேன் இண்டியா படம், shah rukh khan அப்படிங்கிறதா விஷயம். அதனாலேயே என்னவோ தெரியல, atlee அவர்கள் அப்படியே அந்த பேன் இண்டியா மூட்லேயே சுற்றிட்டு இருக்காரு. தமிழுக்கு வர்ற ஐடியாவே இல்லை போல. ஏன்னா நமக்கே தெரியும், இப்போது அல்லு அர்ஜுனை வச்சு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வேற லெவல் பேன் இண்டியாலாம் கிடையாது, பேன் வேர்ல்டு படம் தான்டா வேணும் அப்படிங்கிற மாதிரி படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இதோட அறிமுக வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படம் ரேஞ்சில் வந்து வேற லெவலில் மேக் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்ஸும் அட்லியும். இப்போ நடுவில் ஒரு தகவலாம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அட்லியோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம will Smith நடிக்கிறாரு, இது பேன் வேர்ல்டு படம் இல்லையா, அதால் அவர் நடிக்கிறது உறுதி அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்த தகவல், ஏப்பா வில் ஸ்மித்லாம் வந்து கேமியோ பண்ணாவே 500 கோடி சம்பளம் கேட்பார், அதெல்லாம் சன் பிக்சர்ஸால் கொடுக்க முடியுமா அப்படிலாம் வந்து லாஜிக்காக பேசி அந்த விஷயம் வந்து சாத்தியமே கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க. இதோ இப்போ அது சாத்தியமாகக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. என்னையா அப்படி தகவல் அப்படின்னா, இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ஹாலிவுட்டில் நம்ம சின்ன வயசுலேருந்து எத்தனையோ படங்களை பார்த்துருப்போம் இல்லையா, அந்த படங்களின் தயாரிப்பு நிறுவனம், பிரம்மாண்டமான தயாரிப்பு நிறுவனம் வார்னர் பிரதர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த allu arjun atlee படத்துக்காக டைஅப் பண்ணுறாங்களாம். அதன் விளைவாக இந்த படத்தோட பட்ஜெட்டு சர்வ சாதாரணமாக 700 கோடிக்கு மேலே அப்படிங்கிறாங்க. ராஜமௌலி கூட வந்து பார்த்தீங்கன்னா 700 கோடி பட்ஜெட்டில் படம் இயக்கவே இல்லை, சங்கர் கூட பண்ணவே இல்லை. வேற யாருக்கும் கிடைக்காத ஒரு பட்ஜெட் வந்து atlee கிடைச்சிருக்கு. அது காரணம் ஹாலிவுட் நிறுவனம் வார்னர் பிரதர்ஸ் அவங்களே பண்ணுறாருங்கும் போது கண்டிப்பாக ஆரம்பத்தில் சொன்ன will Smith இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பிரபலமான ஹாலிவுட் ஹீரோ இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேன் வேர்ல்டு படமாயிரும். இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போது atlee ஒரு உலக இயக்குநராக உருவெடுக்கிறார் அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.